வணக்கம் அன்பர்களே. ஒரே ஒரு பாடல் பாடி புகழடைந்து அதற்கு பின்பு ஏனோ திரையில் பாடுவதை நிறுத்தி கொண்ட ஒரு பாடகரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒரே ஒரு பாடல் பாடிய அந்த பாடகர் லாப்சன் ராஜ்குமார். அந்த பாடல் kaadhal kaditham varainthen உனக்கு என்று தொடங்கும் பாடல்.
kaadhal kaditham varainthen உனக்கு.
இந்த பாடல் சேரன் பாண்டியன் என்ற படத்தில் இடம்பெற்றது. உடன் பாடியவர் ஸ்வர்ணலதா. படத்திற்கு இசை சௌந்தர்யன்.
வசந்தம் வந்ததா
இந்த பாடகரின் புகைப்படத்தை வலைதளங்கள் எங்கும் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஆனால் இவர் பாடிய இயேசு கிறிஸ்துவின் இறைப்பாடல்கள் எங்கும் காண கிடைக்கின்றன.
உயிரின் உருவம் தெரியாதிரும்.
இறைப்பாடல் வாய்ப்பு தேடி அலையும் இளைஞர்களுக்கு இடையே வாய்ப்பு கிடைத்தும் அதை பயன்படுத்தாமல் நிறுத்தி கொண்ட பாடகர் இவர் ஒரு வியப்புக்குரிய நபர்தான்.
வானம் கையில் எட்டினால் அங்கும் உன்னை எழுதுவேன், நிலவை கொண்டு வந்துதான்.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.